ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம வந்து எஸ்எஸ்சிக்கும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கும் நம்ம கேப்டன் அவர்களுக்கும் உள்ள நெருக்கமான ஒரு உறவை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த வீடியோ தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் நான் சொல்கிறேன். அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கேளுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட் சொல்கிறேன். என்னாச்சுன்னா, ஒரு டைம் வந்து நம்ம சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற படத்துக்கு வந்து நம்ம கேப்டன் அவர்களை செலக்ட் பண்ணுறாரு நம்ம யார், எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் டைரக்டரு. அதுக்கு முன்னாடி தூரத்து இடிமுழக்கம் படத்தை பார்த்துட்டு இவர் இந்த மாதிரி ஒரு நல்லா வெறியான கேரக்டராக இருக்காரு, இவர் தான் நம்ம படத்தை கரெக்டான கேரக்டர்னு சொல்லி அந்த படத்துக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. அந்த படம் பிச்சுக்கிட்டு போகுது. அதுக்கப்புறம் நெஞ்சிலே துணிவு இருந்தால் எடுக்கிறாங்க, அது செம ஹிட் ஆகுது. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, எஸ்எஸ்சி சந்திரசேகர் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்போ வெளியில ஷூட்டிங்க்கு போயிடுறாரு. தெலுங்கு, மலையாளம், கன்னடா அந்த மாதிரி போயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவுட்டோர் ஷூட்டிங்க்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் என்ன பண்ணுறாருன்னா, சில டைரக்டரில் போய் வேலை செய்கிறாரு. அது என்னன்னா, அப்படி ஒன்றும் வேகமான படம் இல்லை, ரொம்ப இதாக போயிட்டுருக்கு படம் வந்து சரியான படம் அமையல, ரொம்ப டல்லான இதாக போயிட்டுருக்கு. உடனே நம்ம என்ன என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்ச நாள்ல சரி ஓகே நம்மளுக்கு இனிமேல் சினிமா ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன் என்ன பண்ணுறாருன்னா, மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம கே மதுரைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கே வந்துடுறாரு. அவ்வளோதான், நம்ம சினிமா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நொந்து போய் கிளம்புற சூழ்நிலை வந்துடுது. வந்தோடனே என்ன பண்ணாதுன்னா, நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து வெளியில் எடுத்த படம் ஒரு படம் ஹிட் ஆயிடுது. ஹிட் ஆனோடனே அந்த படத்தை தமிழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்றாங்க. சொன்னோடனே நம்ம இந்த படத்துக்கு யார் ஹீரோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த படத்தை வந்து யார் தயாரிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, பி எஸ் வீரப்பா இருக்கார்ல, பழைய வில்லன் நடிகர், அவர் வந்து ஒரு படத்தை நீங்கள் எடுத்த படத்தை நான் தமிழில் தயாரிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே ஓகே இதுக்கு யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எஸ் ஏ சந்திரசேகர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம விஜயகாந்த் நடிக்க வைக்கலாம், இந்த படத்துக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் பி பி எஸ் வீரப்பா இருந்துக்கிட்டு, இல்லைப்பா மார்க்கெட்டு இல்லை, ரொம்ப மார்க்கெட்டு டல்லாகி போச்சு, விஜயகாந்த் வேண்டாமே, வேற யாராச்சும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி நீங்களே சொல்லுங்க யார் பண்ணலாம்னு சொல்லி கே சொல்றேன். சொன்னோடனே அவர் வந்து ஒரு நடிகரை சொல்றாரு. அந்த நடிகர்கிட்ட போய் நீங்க கால் ஷீட் வாங்கிட்டு வாங்க கதை சொல்லின்னு சொல்லி சொல்றாரு. உடனே எஸ் எஸ் சந்திரசேகர் என்ன பண்றாருன்னா, அந்த நடிகர்கிட்ட போய் கேட்கறாரு. கேட்டோடனே இந்த மாதிரி இந்த மாதிரி படம் பண்ணுவாங்க பண்ணலாம்னு சொல்லி பி எஸ் வீரப்பா அவர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோடனே அவர் கதை கேட்க கூட டைம் இல்லை, நான் இந்த மாதிரி ஷூட்டிங் இருக்குது, நான் இன்னொரு நாளைக்கு கேட்டுக்கிறேன், நெக்ஸ்ட் வீக் வாங்கன்னு சொல்லி சொல்லிடுறாரு. இவருக்கு வந்து நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ரொம்ப சந்தோஷமா போயிருது. ஏன்னா இவர் சொன்ன டைரக்டர் வந்து நம்ம கிட்ட கதை கேட்கல, அதனால ரொம்ப சந்தோஷமா போயிருது. உடனே என்ன பண்றாருன்னா, சரின்ட்டு பி எஸ் வீரப்பா கிட்ட போய் என்ன சொல்றாருன்னா, அவங்க கதை கேட்கவே இன்ட்ரெஸ்டா இல்லை அந்த நடிகர், அதனால இதில் வந்து நடிக்கிறதுக்கு அவர் வச்சு இயக்கிறதுக்கு எனக்கு தயார் நிலையில் இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கேப்டனை வச்சு நான் படத்தை வின் பண்ணி தரேன். எனக்கு வந்து சம்பளமாக நீங்கள் வந்து லட்சக்கணக்கெல்லாம் கொடுக்க வேணாம், வெறும் பத்தாயிரம் ரூபா கொடுங்க, கேப்டனுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுங்க, படத்தை ரிலீஸ் பண்ணுங்க. அது ஓடிச்சுன்னா அதுக்கு மேலே உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை எங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா ஓடலைன்னா எனக்கும் சரி கேப்டனுக்கும் சரி அந்த நஷ்டமாகவே இருந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாரு. சொன்னோன்னே என்ன ஆகுதுன்னா, சரி அப்படியா, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை எடுங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே அப்புறம் அந்த ஷூட்டிங் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடுத்த உடனே அந்த படம் என்னன்னா மாபெரும் ஹிட் ஆயிருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்துல தான் முதல் முறையா நம்ம தளபதி அவர்கள் சிறு சிறு வயசுல ஃபர்ஸ்ட் அறிமுகமாகிறாரு. ஃபர்ஸ்ட் படம் அதுதான். அந்த படத்துல நடிச்சதுனாலயோ என்னமோ தெரியல, நம்ம தளபதி அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியோட பேரும் அதை வச்சுக்கிட்டாரு, தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. அந்த வெற்றிங்கிற படத்துல தான் இந்த எஸ் ஏ சந்திரசேகரும் விஜயகாந்த் சாரும் விஜய் அண்ணாவும் மூணு பேர் காம்பினேஷன்ல அந்த படம் உருவாச்சு. பி எஸ் வீரப்பா அவர்கள் தயாரிச்சாங்க. படம் வந்து பயங்கரமான ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் விஜயகாந்தனுடைய ஏறுமுகமா அமைஞ்சது. அதுக்கப்புறம் தான் கேப்டன் ஆனாரு, அதுக்கப்புறம் தான் கட்சி தலைவர் ஆனாரு, அதுக்கப்புறம் தான் நீங்காத இடம் பெற்றாரு மக்கள் மனசுலங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதுக்கு வந்து அடித்தளமிட்டவரே நம்ம விஜயகாந்த் சாருக்கு வந்து ஒரு அடித்தளம் போட்டு ஆரம்பிச்சு கொடுத்தவரே நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் அப்படி அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே கூடாது, அதை மறக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு நட்பு மறுபடியும் வருமானு நம்மளுக்கு தெரியல. Thank you.